அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் நோகாமல் Yoga செய்வது எப்படி என்று இந்த தருதலைகளை வைத்து சொல்லித்தரப் போகின்றோம். நாம் இன்று செய்யவிருக்கும் முதல் ஆசனம் சிலுக்காசனம். சிலுக்காசனம் செய்ய முதலில் உங்கள் வலதுபுறமாக திரும்பவும். திரும்புறதுனா முழுசா இல்லை மூதேவி, ப்ரொஃபைலா திரும்பவும். திரும்பியவுடன் உங்கள் கைகளை மேலே தூக்கவும். பின் உங்கள் இடது கையை இடுப்பில் வைக்கவும். உன்னோட இடுப்பில் வைக்கவும். பிறகு இந்த கையை எடுத்து, மேலுயர இருக்கும் கையை எடுத்து நெற்றி பொட்டில் வைக்கவும். ஆள்காட்டி விரலை. டேய் இங்கே பாரு, டேய் என்ன பண்ற? இது வில்லன் அஜிதாசனம், நான் செய்யறது சிலுக்காசனம். நெற்றி பொட்டில் கையை வைத்து விட்டீர்களா?
வச்சாச்சு.
இப்பொழுது அங்கிருந்து ஒரே நேர்கோட்டில் அந்த விரலை இறக்கி வரவும்.
மாஸ்டர் கூசுது மாஸ்டர்.
அப்படிதான் அப்படிதான். மெதுவாக
மாஸ்டர் கூசுது மாஸ்டர்.
இந்த வாங்க போற பாரு, மெதுவாக
மாஸ்டர் எனக்கும் கூசுது.
மாஸ்டர் ரொம்ப கூசுது மாஸ்டர்.
இந்த வந்துட்டேன். கைகளை கழுத்து வரை கொண்டு வரவும்.
ம் மாஸ்டர்
இப்பொழுது மூச்சை நன்றாக இழுக்கவும்.
மாஸ்டர்
ஆ என்று சின்ன ஆ சொல்கிறீர்கள், பெரிய ஆ சொல்ல வேண்டும்.
master
ஏய், இதுவே சிலுக்காசனம்.
master
மீண்டும் ஆரம்பித்த இடத்திற்கே வரவும்.
master
master என் பாரமெல்லாம் இறங்குன மாதிரியே
master
இல்ல அவனை கொஞ்சம் பாரு.
master
stuck ஆயிடுச்சு போல இருக்கு.
டேய் என்ன
மாஸ்டர் உள்ள போயிட்டேன் மாஸ்டர்.
யோகாக்குள்ளையா? அது அப்படிதான் இருக்கும். அடுத்ததாக உலக அளவில் பிரசித்தி பெற்ற தாடியார் ஆசனம். இந்த ஆசனத்தை செய்ய கைகளை தூக்கவும். இதுவரை தூக்கவும். பிறகு இறக்கிக் கொள்ளவும். பிறகு மெதுவாக அமரவும்.
இன்னும் நல்லா குத்த வச்சு உக்காந்திக்கவும். இந்த ஆளை செருப்பால அடிக்கவும். உட்காரியா? சும்மா உட்காரியா? பிறகு உங்களுக்கு இஷ்டம் பட்டது போல் மல்லாக்க படுத்துக்கொள்ளவும். ஏய், தனித்தனியாக.
என் மடியில் படுத்துக்கிறீங்களா?
மைக்கு போட்டிருப்பதால் இப்படி ஒரு கழிச்சும் படுத்துக்கொள்ளலாம்.
நல்லா இருக்கேன்.
டேய் டேய், என்ன பண்ற?
அந்த வலது கால் மட்டும் லைட்டாக அமுக்குங்க.
இப்பொழுது உங்கள் கைகளை வானுயர உயர்த்தி கால்களையும் வானுயர தூக்கி சைக்கிள் பெடல் போடுவது போல் கால்களை ஆட்டவும். கைகளையும் சேர்த்து பெடல் போடவும். முடிந்தால் டண்டனக்கா சொல்லிக்கொள்ளவும்.
தண்டனக்கா என்ன இருக்குதாக்கா?
இதுவே தாடியார் ஆசனம். ரிலாக்ஸ். மீண்டும் கைகளையும் கால்களையும் இறக்கி பொசிஷனுக்கே வரவும். சீக்கிரம் வந்தால் லேக் இருக்காது. சரி, எல்லாரும் தாடியார் ஆசனம் பண்ணீங்களா? அது நல்லா இருந்ததா தாடியார் ஆசனம்?
நான் பண்ணலை.
ஏன்?
அது எப்படி பண்ண சொன்னீங்க?
கையையும் காலையும் தூக்கி சைக்கிள் ஓட்டுவது போல் பெடல் போட சொன்னேன்.
எனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியாது,
வேற என்னதான் உனக்கு தெரியும்?
பைக் ஓட்டுவேன்.
நண்பர்களே, அடுத்து நாம் பார்க்கவிருக்கும் ஆசனம் அரசியலாசனம். இந்த ஆசனத்தை செய்ய முதலில் நாம் எழுந்திருக்க வேண்டும்.
கை அம்மா
நேராக நின்று வணக்கம் சொல்வது போல் உங்கள் கைகளை கூப்பவும். பிறகு முடிந்தவரை குனியவும். கால்களை பின்னே தள்ளி முகத்தை முன்னே கொண்டு வரவும். இன்னும் குனியவும். முடிந்தவரை குனியவும். இன்னும் குனிய முயற்சிக்கவும்.
மாஸ்டர் முடியல.
முடியவில்லை என்றாலும் குனியவும். தேவையான பொழுது முடிந்தால் அப்படியே சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கிக் கொள்ளலாம்.
அம்மா
அப்படியே அவரவர் பொசிஷனில் திரும்பவும். என்ன பண்றான்? அதற்கு எந்திரி முதல்ல போட்டு கொடுக்குறியா? அவரவர் பொசிஷனுக்கு வந்து மீண்டும் வணக்கம் சொல்லவும். இதுவே இல்லை இல்லை போதும் போதும். இதுவே அரசியல் ஆசனம்.
ஓகே நேயர்களே, இன்னைக்கு நோகாம யோகா செய்கிறது எப்படின்னு இந்த 3 சனியன்களை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். ஸோ இன்னொரு 3 செட் ஆஃப் சனியன்ஸோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.